Target Achievers அனைவருக்கும் இனிய வணக்கம். இப்போ நம்ம பார்க்கறது திருக்குறள்ல இருக்கக்கூடிய பார்ட் டூ கொஸ்டின், அதாவது ப்ரீவியஸ் இயர்ல பார்ட் டூ திருக்குறள்ல இருக்கக்கூடியது. ஃபர்ஸ்ட், நகல்வல்லர் அல்லாருக்கு மாயிரு ஞாலம் பகலும் பார்ப்பட்டென்று இருள் அப்படின்னு இந்த குறள் இடம்பெற்றிருக்கக்கூடிய இயல் எது அப்படின்னா இல்லறவியல். நகல்வல்லர் அல்லாருக்கு அப்படின்னா சிரித்து பேசி மகிழக்கூடிய மனம் இல்லாதவருக்கு ஞாலம் அப்படின்றது இந்த உலகம் அப்படின்னு அர்த்தம். மா இரு மா இரு அப்படின்னா அந்த உலகம், பெரிய உலகமானது பகலும் பார்ப்பட்டன்று இருள். அவர் அவருக்கு பகலுமே எப்படி இருக்கும் அப்படின்னா இருள் சூழ்ந்ததாக தான் இருக்கும். நகல் வல்லர் சிரித்து பேசி மகிழக்கூடிய இயல்பு இல்லாதவருக்கு மா இரு உலகம், அகன்ற இந்த உலகமானது, ஞாலம்னா உலகம்னு அர்த்தம். பகலும் பார் பட்டன்று இருள், பகலுமே எப்படிதான் இருக்கும் அப்படின்னா இருள் மாதிரிதான் இருக்கும். இந்த குறள் இடம்பெற்றிருக்கக்கூடிய இயல் எதுன்னு கேக்குறாங்க, இல்லறவியல். அப்ப இல்லறத்திற்கு மகிழ்ச்சி அப்படின்றது இன்றியமையாததுன்னு சொல்றாங்க. அடுத்து, திறனறிந்து தேர்ந்து கொள்க என்று வள்ளுவர் யாரை சொல்றாரு அப்படின்னா அறிவில் முதிர்ச்சி உடையோர். அறிவில் முதிர்ச்சி உடைந்த அந்த சான்றோர்கள், அந்த பெரியோர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா திறனறிந்து தேர்ந்து கொள்ளல் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அடுத்து, புறத்துறுப்பெல்லாம் எவன் செய்யும் வாக்கை அகத்துறுப்பு அன்பில் அவருக்கு அப்படின்னு வரும் என்ற குறளினை நிறைவு செய்க அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அன்பில் அவருக்கு புறத்துறுப்பெல்லாம் எவன் செய்யும் யாக்கை, யாக்கைனா உடல் அர்த்தம். புறத்துறுப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறுப்பு அன்பில் அவருக்கு. அப்ப உள்ளமானது புறத்துறுப்பு, அதாவது வெளி உறுப்புகள் எல்லாமே எல்லாருக்குமே இருக்கக்கூடியதுதான். ஆனா உண்மையான அகம் அப்படின்ற உறுப்பு யாருக்கு மட்டுமே இருக்கு அப்படின்னா அன்பு செய்யக்கூடவருக்கு. அன்பு யாருக்கிட்ட இருக்கோ அவருக்கு மட்டுமே அப்படின்னு. அடுத்து, அருள் என்னும் அன்பின் குளவி பொருள் என்னும் செல்வ செவிலியால் உண்டு அப்படின்ற குறட்பாவின்படி சரியாக பொருத்தப்பட்டுள்ளதை தெரிவு செய்க அப்படின்னு கேக்குறாங்க. அருள் என்னும் அன்பின் குளவி பொருள் என்னும் செல்வ செவிலியால் உண்டு. அன்பு அப்படின்றது யார சொல்றாங்க அப்படின்னா தாயை சொல்றாங்க அன்பு. அருள் அப்படின்றது யார சொல்றாங்க அப்படின்னா குழந்தையை சொல்றாங்க. குளவினா குழந்தை. இது நிரல் நிறை அணியில ஒண்ணுக்கு ஒண்ணு பொருந்திருக்கும். அப்ப அருள் அப்படின்றது யார சொல்றாங்க அப்படின்னா குழந்தையை சொல்றாங்க. அன்பு அப்படின்றத என்ன சொல்லுவாங்க அப்படின்னா அன்பென்னும் தாயா சொல்லுவாங்க. அன்பு ஈன் அப்படின்னு சொல்லுவாங்க. அன்பை தரக்கூடிய தாயானவளையும் அருளை தரக்கூடிய குழந்தையையும் பொருளை தரக்கூடிய செல்வ செவிலி, செல்வ செவிலினா வளர்ப்பு தாய், இந்த மூன்றும் சேர்ந்ததாக அந்த திருக்குறள் வந்து அமைஞ்சிருக்கும். அப்ப இதுல இருக்கக்கூடியதன்படி சரியாக பொருத்தப்பட்டுள்ளது அன்பு அப்படின்னா தாய், அருள் அப்படின்னா குளவினா குழந்தை, பொருள் அப்படின்னு சொல்லும் போது செவிலி தாய் அப்படின்னா வளர்ப்பு தாயாலும் இழைக்கப்படக்கூடியது அப்படின்னு. அடுத்து சரியான தொடரை பூர்த்தி செய்க. உடையார் முன் இல்லார் போல் ஏ கற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர். உடையார் முன் இல்லார் போல் ஏ கற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர். இருக்கிறவங்க முன்னாடி இல்லாதவர்களை போல காற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தன்மை, அவங்களை எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா கல்லாதவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கடையரே கல்லாதவர்.
அடுத்து தொடரை நூலுடன் பொருத்துக அப்படின்றாங்க. ஆற்றுனா வேண்டுவது இல் அப்படின்னு சொல்லக்கூடியது கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம் அப்படின்றது பழமொழி நானூறினுடைய ஒரு நூல். அடுத்து நாய்க்கால் சிறுவிரல் போல நன்கு அணியராயினும் ஈக்கால் துணையும் உதவாதார்ன்றது நாலடியாரினுடையது. மனைக்கு விளக்கம் மடவாள் அப்படின்றது நான்மணி கடிகையில இருக்கக்கூடியது. அன்பின் வழியது உயர்நிலை அப்படின்றது திருக்குறள் இடம்பெற்றிருக்கக்கூடியது. அப்ப மூணு ஒண்ணு நாலு ரெண்டு. அடுத்து உயிரை உணர்வை வளர்ப்பது தமிழை அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா பாரதிதாசன். உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்து உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனேன்னு சொன்னது திருமூலர். தேனிலே உரிய செந்தமிழின் சுவைதோறும் அப்படின்னு சொன்னது கவிமணி. உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல்னு சொன்னது திருவள்ளுவரினுடைய திருக்குறள். அப்ப ரெண்டு ஒண்ணு நாலு மூணு. அடுத்து நூற்றி ஏழு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கக்கூடிய நூல் எது அப்படின்னா வாயுரை வாழ்த்து. மத்தது எல்லாமே வந்து வேற வேற, அதாவது எட்டு தொகை நூல்கள் கொடுத்திருப்பாங்க. புறநானூறு, நாலடியார், கலித்தொகை அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வாயுரை வாழ்த்து என அழைக்கப்படுறது திருக்குறள். திருக்குறளை நாற்பது ஆண்டுகள் படித்து சுவைத்த போப் அதனை ஆங்கிலத்தில் எந்த வருஷம் மொழிபெயர்த்திருப்பாருன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஆறுல தான் என்ன செஞ்சிருப்பாரு அப்படின்னா திருக்குறளை ஜி போப் ஆங்கிலத்துல மொழிபெயர்த்திருப்பாரு. அடுத்து பொறுத்துக, அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு, அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை, அன்பின் வழியது உயிர்நிலை. ஃபர்ஸ்ட் அன்பிலார் எல்லாம் தமக்குரிய, அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. அந்த குறளை ரெண்டா பிரிச்சிருக்காங்க. அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை, அது ஈனும் நன்மையிடும் நாடா சிறப்பு, அன்பின் வழியது உயிர்நிலை. அப்ப நாலு மூணு ஒன்னு ரெண்டு. அடுத்து பொருந்தாத தொடரை கண்டறிக அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை ஆறருள் உய்த்து விடும் அப்படின்னு சொல்லி அடக்கமுடைமையில இருக்கக்கூடிய ஒரு திருக்குறள் வரி. கற்க கசடர கல்வியில இருக்கக்கூடியது. தீதும் நன்றும் பிறர் தரவாரா, இது வந்து திருக்குறள் கிடையாது. செல்வத்துள் செல்வம் செவி செல்வம். அப்ப பொருந்தாத சொல் அப்படின்னு சொல்லும் போது இந்த மூணாவது ஆப்ஷன் தான் பொருந்தாத சொல். இதோட திருக்குறள் இருக்கக்கூடிய செகண்ட் பார்ட் ப்ரீவியஸ் இயர் முடியுது. Thank you.